தொடர்ந்து மாதம் மாதம், வருடா வருடம், வாரா வாரம், நாளுக்கு நாள் நடக்கின்ற சடங்கு போல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டிலும் சரி, இந்திய ஒன்றியத்திலும் சரி பெருகிக்கிட்டே வருது. நம்மளும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம், ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம், எதிர்ப்புகளை தெரிவிப்போம், சட்ட ரீதியான வழக்கு சம்பந்தப்பட்ட விடயங்களை பார்ப்போம். பிறகு என்ன நடக்கும்? இப்போதைக்கு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த மாணவி, நம்ம தங்கையினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் தெரியுமா? இப்போ ரெண்டு விஷயத்துல தான் வெளியில கொண்டு வந்திருப்பாங்க. ஒண்ணு தொடக்க நிலையா இருக்கணும், இன்னொன்னு தாங்கவே முடியாத நிலையா இருக்கணும். இந்த ரெண்டு நிலையில தான் ஒரு பெண் வெடித்தெழுவான். எனக்கு தெரிந்து அவளை வந்து தாங்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்ட பிறகுதான் இந்த நிலைக்கு வந்திருக்கணும். அப்புறம் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்திருக்கும், இப்போ வந்த பிறகு அவளுடைய முகம் பார்க்க இன்னைக்கு பல கோடி பேர் யாரா இருக்கும், யாரா இருக்கும், யாரா இருக்கும்னு ஒரு யோசனை இருக்கும் இல்லையா? எனக்கு தெரிந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தராகவும் இருக்கும், ஒவ்வொருத்தரும். ஏன்னா பல பேர் சொல்வதில்லை. இன்றைக்கு சமூகமே அப்படித்தான் இருக்கு. ஒரு ஆணுக்கு என்ன நடந்தாலும் துணிந்து வந்து பேசிவிட முடியும், ஒரு பெண்ணுக்கு என்ன நடந்தாலும் பேசிவிட முடியாது. ஏனென்றால் நிர்வாணம் என்பது பெண்ணுக்கு மட்டும்தான், ஆணுக்கு இல்லை. அவமானம் என்பது பெண்ணுக்கு மட்டும்தான், ஆணுக்கு இல்லை. இங்கு அபத்தம் என்பது பெண்ணுக்கு மட்டும்தான், ஆணுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு பாதிப்படைந்த பெண், இவர் என்ன ஒரு மாதிரி பார்த்தார், இல்லை என்ன ஒரு மாதிரி தொட்டுனார், என்ன ஒரு மாதிரி பேசிட்டார், வெளியில் வந்து பேசிட முடியாது. ஏன்னா நீ எப்படிப்பட்டவன் உன்னை கேரக்டரை பத்தி பேசக்கூடிய ஒரு சூழல் உருவாயிடும். அதுக்காகவே பயம். இன்னொன்று, பெற்றோர்களும் நாம் என்ன செய்யறோம், வேலைக்கு போன இடத்துல முதல்ல பாலியல் பிரச்சனைகள் இருந்தது, பாலியல் சொல்லாடல் இருந்தது, பாலியல் பார்வைகள் இருந்தது, அதுக்கப்புறம் குடும்பத்துல இருந்தது, அப்புறம் பாடம் கற்பிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலும் கல்லூரிகளிலும் வந்து இன்னைக்கு முழுமையா நீக்கமர நிறைந்து எல்லா இடத்திலும் பாலியல் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கு. நிறைய பெண் ஆட்சியாளர்கள் வந்தாங்க, பெண்களுக்கான சட்டத்திட்டங்கள் வகுக்கக்கூடிய இடத்துல எல்லாம் இருந்தாங்க. ஆனாலும் ஏன் இந்த நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கு, ஏன் நிறுத்தப்படவே இல்லை என்பது கேள்வியாகவே இருக்கு. ஏன்னா நமது சமூக கட்டமைப்பே அப்படித்தான் உருவகப்படுத்தி கொண்டே வந்திருக்கிறாங்க. தற்காலிகமாக ஒரு பெண்ணுக்கு ஏதாவது நடந்தா துணிஞ்சு வந்து நம்ம வந்துட்டோம் அப்படின்னா, இது ஏற்கனவே வந்திருக்கிறாங்க, பல வழிகாட்டுதல் இருக்கு, நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நமக்கு பின்னால் லட்சக்கணக்கான பேர் வருவாங்க என்ற நம்பிக்கை குறைவாகத்தான் இருக்கிறது. அதான் உண்மையும் கூட. ஏன்னா வீட்டிலே போய் சொல்லுங்களேன், அந்த பையன் என்ன ஒரு மாதிரி பாக்குறான், என்ன இந்த மாதிரி ஒரு பேசுறான் அப்படின்னு வீட்டில் போய் சொல்லுங்களேன், வீட்டில் அம்மா என்ன சொல்லுவாங்க? காலேஜுக்கு போகிற இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டா திடீர அப்படின்னு முதல் கேள்வி வரும். அதே போன்று ஒரு பொது வெளியில் இருக்கிற பெண்களை பாருங்களேன், ஏதாச்சும் அவங்கள விமர்சிக்க முடியல, அவங்கள்ட்ட குறை சொல்ல முடியலன்னா என்ன செய்வாங்க? அவங்களோட யாரையாவது தொடர்பு படுத்தி சம்மந்தப்படுத்தி உருவக கேலி செய்து எப்படியாவது நிறுத்தி அங்கே வைக்கணுன்ற மாதிரியான ஒரு தோற்றத்திற்கு ஆட்படுத்துவாங்க. இது தொடர்ந்து கொண்டே தானே இருக்கு, இது பேசிக்கொண்டே தானே இருக்கிறோம். இதுக்கு என்ன செய்ய போறோம்? ஒரு பாலியல் பிரச்சனையா எனக்கு வெளியில வந்துருச்சு அண்ணா பல்கலைக்கழக மாணவனுடைய பிரச்சனை, வெளியில வந்தது தஞ்சை பகுதியினுடைய பிரச்சனை, வெளியில வந்தது ஆசிபாவோட பிரச்சனை, வெளியில வந்தது நிர்பயாவோட வழக்கு, இது மாதிரி எல்லா வழக்குகளும் வெளியில வந்து வெளியில் வராமல் இன்னும் எத்தனை நூறாயிரம் எத்தனை லட்சக்கணக்கான வழக்குகள் இருக்கு. எனக்கு முன்னால் பேசின மரியாதைக்குரிய எனது அன்பு தம்பி அபுபக்கர் சொன்னார், பத்து விழுக்காடு பதினைந்து விழுக்காடு ஒவ்வொரு ஆண்டும் வழக்குகள் அதிகரித்து கொண்டே இருக்கு அப்படின்னு. ஆனா கிட்டத்தட்ட அறுபத்தைந்து விழுக்காடு வழக்குகள் ஒவ்வொரு ஆண்டும் பதிவு செய்யப்படுவதிலிருந்து தொடங்கி வழக்காக மாறி அடுத்த நீதிமன்றத்துக்கு போகின்ற வரை முப்பதுல இருந்து அறுபத்தைந்து விழுக்காடு இப்போது கூடுதலாக மாறி இருக்கு. இதுதான் யதார்த்தம் உங்களுக்கு. அப்ப சட்டங்கள் இருக்கு, சட்டத்தை நடத்தக்கூடிய நீதிமன்றங்கள் இருக்கு, காவல்துறை இருக்கு. இது எல்லாம் இருந்த போதும் கூட ஏன் இப்படிப்பட்ட நெருக்கடிகள் இருக்கு அப்படின்னா தண்டனைகள் கடுமையாக்கப்படணும். இப்பதான் ரயில்ல இருந்து ஒரு பிள்ளையை தூக்கி போட்டாருன்னு மரண தண்டனை விதிக்கிறாங்க. நாம ஒன்றும் மரண தண்டனைக்கு ஆதரிக்கக்கூடிய ஆட்கள்லாம் இல்லை. ஆனாலும் இங்கு தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டால் தான் தவறுகள் குறையும். அதுவும் குறிப்பாக வளர்ந்து வருகிற நீங்க பெண்கள் பார்த்து உடை அணிவதில் ஒரு காரணம் சொன்னாங்க அக்கா, இவங்க வந்து ஆண்கள் போல உடை அணிகிறாங்க அல்லது ஆபாச உடை அணிகிறாங்க, அதனால ஒரு ஆண்களுக்கு இந்த மாதிரியான ஈர்ப்பு வரக்கூடிய அவசியம் இருக்கு. ஆனால் ஒன் ஒருபோதும் வீட்டுல தங்கை உடை அணியும் போது அந்த குறை நமக்கு தெரிவதில்லை, அந்த பார்வை பார்ப்பதில்லை. நமது வீட்டில் அணியக்கூடிய நம் பிள்ளைகள் அந்த உடை அணியும் போது அந்த பார்வை பார்க்கறதில்லை. ஆனால் சாலையில் போற வேற பெண்கள் அந்த உடை அணியும் போது நமக்கு வேற வேற பார்வை இருக்குன்னு கூட வைத்துக் கொள்ளுங்க. ஆனால் ஆறு மாத குழந்தை, ஆறு வயசு குழந்தை, எனக்கு தெரிந்து தொண்ணூறு வயது மதிக்கத்தக்க ஒரு பாட்டியை ஒரு பதினாறு வயது பையன் கொண்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செய்ய, அந்த பாட்டியிடம் அப்படி என்ன கவர்ச்சி இருந்தது? தன்னால் முடியாது என்று விட்டு விடுங்கள் என்று தவிக்கும் போது கூட அந்த இடத்தில் உங்கள் ஆண்மையை நிரூபிப்பதற்காக நீங்கள் போராட்டம் நடத்துவீர்களே ஆனால் இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு, எப்படி வளர்க்கப்பட்டிருக்கு? இன்னைக்கு எல்லாத்தையுமே ஒரு டிமாண்ட் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்ல, இன்னைக்கு ஒரு டிமாண்ட், எனக்கு இந்த காரியம் நடக்கணும்னா நீ இதை செய்தாக வேண்டும் என்று தங்களுடைய இயலாமையை பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழலை உருவாக்கியது யார்? இதை நம்ம எப்படி சரி செய்ய போறோம் அப்படிங்கிற பார்வை இருக்கு. நம்ம ஒவ்வொரு வாட்டியும் சட்ட போராட்டம், மக்கள் போராட்டத்தோடு இல்லாம சமூகத்தை மாற்றுவதற்கான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை உருவாக்கணும். இங்கு ஆண்கள் போன்றுதான் பெண்களும், ஆண்களுக்கு நிகரானவர்கள் தான் பெண்களும், ஆணும் பெண்ணும் சமம் என்ற நிலையை உருவாக்காமல் இந்த பிரச்சனையை நம்ம தீர்க்கவே முடியாது. என்னை ஒருத்தர் விமர்சனம் பண்ணி எழுதினார், நீங்க இன்னொரு தடவை எங்க தலைவரை பத்தி பேசுனீங்கன்னா உங்க முன்னாடி வந்து நான் நிர்வாணமா நிற்பேன் எழுதினார். எழுதினவர் யார் தெரியுமா? ஒரு வழக்கறிஞர், முகநூல்ல எழுதினார்.
நான் என்ன நான் நான் அதுக்கு பதில் சொல்ல விரும்பலை. நான் பல விஷயங்களுக்கு பதில் சொல்ல விரும்பலை. நேர நேரத்தை விரயம் செய்ய நான் தயாரா இல்லைன்றதுனால நான் விரும்பலை. அப்போ உண்மையிலே என்கிட்ட வந்து சொன்னாங்க, அடுத்த கூட்டத்தில் நீங்கள் இதை பற்றி பேசுனீங்கன்னா அவர் வந்து உங்கள் முன்னாடி நிர்வாணமாக கட்டாயமாக வந்து நிற்பேன்னு எழுதியிருந்தார். நின்றுட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர் நிற்கும் போது எனக்கு என்னன்னா பார்த்துட்டு போவேன். என்ன நான் வேற என்ன செய்ய முடியும்? எனக்கு விவரம் தெரியாத என் பையன் என் முன்னால் எப்படி நிற்பானோ அதே போன்று என் விவரம் தெரிந்த என் மகன் என் முன்னால் நிற்கிறான். அப்போ இந்த இந்த வார்த்தையை சொல்லிட்டா நான் பேச மாட்டேன், நான் பின்வாங்கிடுவேன் அப்படின்னு பல நூறு பேருக்கான எண்ணம் இருக்கு. நான் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த இடத்திலிருந்து பின்வாங்குவதற்காகவா இத்தனை அலைகளை கடந்து என் என் அப்பன் என் பாட்டன் இதை தவறு என்று சொல்லக்கூடிய நிலை இடத்துல இருந்ததுன்னா சொல்லத்தான் செய்யும். அப்ப இங்க என்னவாக இருக்கு அப்படின்னா, ஒரு பெரிய நிர்பந்தத்தை ஒரு பெண்கள் முன்னால் திணித்து விட்டால் அதிலிருந்து அவங்க மீண்டு வர மாட்டாங்க. நம் எனக்குன்னு இல்லைங்க, நமக்குன்னு இல்லை, பெண்களுக்குன்னு இல்லை. ஒரு அசுரன் வந்து தவம் இருக்கிறான், எது எய்த்தாப்புல காளி இருக்கிறாங்க. அசுரனுக்கும் காளிக்கும் சண்டை நடக்குது. சண்டை நடக்கும்போது என்ன பண்றாங்க, இப்ப வந்து அவங்க அம்மா பார்வதியா இருக்கிறாங்க, காளியா இல்லை பார்வதியா இருக்கிறாங்க. அந்த அசுரன் என்ன பண்றான், இவங்களை சண்டை போட்டு பார்க்கறான், வீழ்த்தவே முடியல. எப்படி எப்படி ஆயுதங்களை கொண்டு இந்த ஆயுதம் அந்த ஆயுதம்னு அடிக்கிறான், அவங்கள அடிக்கவே முடியல. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அசுரன் வந்து ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறான். சரி, இந்த அம்மாவை நம்மளால வீழ்த்தவே முடியல, வேற மாதிரி ஆயுதம் எடுத்தாலும் கண்ணாமண்ணு அசிங்க அசிங்கமா திட்டுறான். அப்ப என்ன பண்ணிடுறாங்க, அவங்க உருக்குலைஞ்சு போயிடுறாங்க. அவங்கள அவங்க பேச, அவங்க உருவ கேலி பண்ணவும் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. ஒரு மாதிரி உட்கார்ந்துட்டாங்க, என்ன பண்றதுன்னே தெரியல. திடீர்னு சிவன் வரார், என்னாச்சு, ஏன் சண்டை போடாம அப்படியே தளர்ந்து போற அப்படின்னு. இல்லை, அவன் என்ன இந்த மாதிரிலாம் பேசுறான், என்னால அதை தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க. சிவன் சொல்றாரு பார்வதி கிட்ட, உன்கிட்ட இருக்க பெரிய ஆற்றல் என்ன தெரியுமா, உன்னுடைய வ உன்னுடைய வடிவத்தை நீ காமிச்சனா அவன் அரண்டு ஓடிடுவான். ஆனா அதை நீ அந்த ஆற்றலை மறைத்து இந்த விமர்சனங்களுக்காக நீ பின்வாங்கி போவியானா நீ தோத்துருவான், அவன் வென்றுவான். உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்த அழகும் உனக்காக படைக்கப்பட்டதுதான், நீ படைத்த நான் எழுந்து அடி அப்படின்னு சொன்ன உடனே அவள் காளியாக வடிவம் எடுத்தாள். ஒரே அடி விழுந்தாம. அதனாலதான் சொல்றேன், பல விமர்சனங்களை தகர்த்தெறிந்து விட்டு நாம் கடக்க கற்றுக்கொள்ளணும். மனதை வலுப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்க. ஒரு பெண் என்பவள் இதற்காக மட்டுமே அடிபணிவாள் என்ற நிலைமையை தூக்கி எறிங்க. நம் வீட்டு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளங்க. ஆண் பிள்ளையா இருந்தா பெண் பிள்ளைகளை எப்படி மதிக்க கற்றுக் கொடுக்கணும் என்று சொல்லிக் கொடுத்து வளங்க. பெண் பிள்ளையா இருந்தால் ஒரு ஆணையும் மதித்து அவர்களுக்கு இணையாக எப்படி நெஞ்சுரத்தோடு நடக்க வேண்டும் என்ற அன்பு, அறிவு, பண்பு எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து தான் ஒரு சமுதாய கட்டமைப்பை மேம்படுத்தணும். எந்த ஒரு ஆணும் உங்களுடைய அனுமதி இல்லாம உங்கள் மீது ஒருத்தன் கை வைத்தானா எந்த இடமா இருந்தாலும் யாராக இருந்தாலும் திருப்பி பலார் என்ற அறை என்ற தைரியத்தை கொடுக்கணும்.
பேசுவாங்க தான், செய்வாங்க தான். நாம் அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்புக்குள்ளதான் வாழ்றோம். ஏன்னா இங்கு சட்டங்கள் அப்படி இருக்கு. சட்டத்தை காட்டிலும் சந்து வந்து பெருசா இருக்கே, சட்டத்துல இருக்கிற ஓட்டைகள் பெருசா இருக்கே. நீங்க ஏ இந்த கியூ வழி அந்த வழி ஏ வழியா போனீங்க அப்படின்னா இது வழியா தான் உள்ள போக முடியும், சிறை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நாலு வழி இருக்கு நீங்கள் வெளியில் வருவதற்கு. அப்படித்தான் இங்கு சட்டங்களும் திட்டங்களும் இருக்கு. ஆனால் அதை தாண்டிய ஒரு உத்வேகத்தோடு நாம் அந்த அந்த இடத்தில் சாதிக்க வேண்டுமானால் முதல்ல நமக்குள்ள ஒரு நம்பிக்கை விதை இருக்கணும், ஒரு நம்பிக்கை போராட்டம் இருக்கணும். எனக்கு நான் வந்தோடனே சொன்னாங்க, நான் கட்டந்த காட்டுல மூணு இடம் சுத்த விட்றீங்களா, மூணு இடம் அலைஞ்சிருக்கேன், மூணு நாலு இடம் அலைஞ்சிருக்கேன், எனக்கு எங்க கொண்டுட்டு போயிருக்கிறாங்கன்னே தெரில.
நாங்களே மூணு நாலு இடம்.
அலைஞ்சிருக்கீங்க தெரில. எல்லாரும் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அங்கே ஒரு நல்ல இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தோம், அது வந்து நகர்த்துட்டாங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம வெயிலில் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தோம், அவங்க மண்டபம் மண்டபம்லாம் பிடிச்சி நிழலுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதனால ஒட்டுமொத்தமாக எல்லார் மனதிலும் இருக்க வேண்டிய ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு நான் வைக்கிறேன்னா, இது போன்ற லட்சக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, லட்சக்கணக்கான குழந்தைகள், பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகளும் கூட, எனக்கு தெரிந்து ஆண் பிள்ளைகளும் கூட இந்த பாலியல் தொந்தரவுக்காக, பாலியல் பிரச்சனைகளுக்காக, மதுவினால, மது மத போதையினால பாதிக்கப்பட்டு ஒரு ஒரு சமூகம் வீழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக ஒட்டுமொத்தமாக திரண்டு கை கொடுப்போம். பெண்களுக்கு எதிராக எப்பேற்பட்ட ஆட்சிகள் வந்தாலும் எதிர்த்து நிற்க சவால் விடுவோம். நன்றி, வணக்கம்.